Maaran சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. கண்மணி, உன் முடிவை மாற்றிக்க, நான் இந்த குடும்பத்தையும் வந்து பழிவாங்க தான் வந்திருக்கேன். நீ வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இரு. இவனுக்கும் உனக்கும் விவாகரத்து வேணா நான் வாங்கி தந்துடுறேன்னு கண்மணி வந்து சொல்கிறாங்க. நீ ஏன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? நான் உன்னோட தங்கச்சி கிடையாது, இந்த வீட்டோட ரெண்டாவது மருமக. உனக்கு என்னென்னலாம் அதிகாரம் இருக்கோ அதே அதிகாரம் எனக்கும் இருக்குது. என்ன வீரா, பேச்செல்லாம் ஒரு தினுசாக இருக்குது, நீ உங்கள் அக்கா கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, நீ உன் தங்கச்சி கிட்ட பேசுகிறேன்னு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு நம்ம வீராவை வந்து வம்படியாக வந்து வம்பிழுக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நீ இவன் கூட சேர்ந்து வந்து வாழ போறியா? அது கனவுல கூட நடக்கக்கூடாது. சரி, நீ சொல்கிற இந்த விஷயத்த நான் கேட்டுக்கிறேன். சத்தியமான உண்மை, நான் இந்த வீட்டுக்கு வாழெல்லாம் வரல. ஆனால் அதுக்குன்னு நீ இந்த குடும்பத்தை வந்து பழி வாங்குறத நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன். நீ இந்த குடும்பத்தோட மூத்த மருமக, நான் இளைய மருமக. அப்படி இருக்கும்போது இந்த குடும்பத்தை நீ பழி வாங்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்கேன், என்ன மீறி தான் உன்னால் வந்து பழி வாங்குற மாதிரி நடந்துக்க முடியும். ஆனால் கண்டிப்பாக நீ என்ன பழி வாங்கலாம் மாட்டல. என்ன வீரா? ஆமாம், உனக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நீ என்னோட சொந்த தங்கச்சி, எனக்கு எதிராக நின்னா கூட நான் கவலைப்பட மாட்டேன். ஆனால் என் திட்டத்தை வந்து நீ ஒவ்வொரு வாட்டியும் வந்து தவிடுபடி ஆக்கணும்னு நினச்சேன்னா நீ வேற ஒரு கண்மணியாக பார்க்க வேண்டியது இருக்கும். அப்படியா? அப்போனா இப்போலேருந்தே அது மாதிரி முடிவுலையே இருந்துக்க. நீ ஒவ்வொரு திட்டம் போட்டாலும் அது எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்குவேன். உன்னால் இந்த குடும்பத்துலேருந்து எந்த கெட்டதும் நடக்காத அளவுக்கு நான் பார்த்துப்பேங்கிற மாதிரி அந்த இடத்துல மாஸ் பண்ணுறாங்க நம்ம வீரா. ரெண்டு பேரும் நேரடியாக வந்து நிற்கிறாங்க. க்ளோஸ்அப் சீன் வந்து வைக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து வள்ளி ஏற்பாடு பண்ண கடையிலேருந்து வர சொல்லியிருந்தாங்களே ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வந்து ஏற்பாடு பண்ணுறதுக்காக ஏகப்பட்ட பேர் அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அக்கா நல்ல முடிவு எடுத்திருக்கீங்கக்கா, உங்களுக்கு இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு. இவங்க தான் இந்த வீட்டில் இருக்காங்களே கண்மணி, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இவங்களே ரெடி பண்ணியிருக்கலாமே. நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தான், அக்கா தானே இது எல்லாத்தையும் வந்து செய்யணும். ஆனால் என்ன பண்ணுறது, இன்றைக்கி அவங்க ரொம்ப டயர்டாக இருந்தாங்க. அதனால தான் அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்து நீங்கள் நாலஞ்சு பேர் வந்தீங்கன்னா உதவியாக இருக்கும்ல, அதுக்காக தான் வர சொல்லியிருக்காங்க வள்ளியம்மா அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. எனக்கு முன்னாடியே தெரியுங்க்கா, நீங்கள் ரெண்டு பேரும் தான் சூப்பரான ஜோடின்னு. நான் நினச்ச மாதிரியே வந்து நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. ஆரம்பத்திலேயே வந்து உங்கள் ரெண்டு பேரோட விருப்பத்தை சொல்லியிருந்தீங்கன்னா ஈஸியாக அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்களே. அப்படியெல்லாம் பண்ணியிருந்தா இவங்க ட்ரெண்டியான ஜோடியாக ஆயிருப்பாங்களா? இவங்க தானே இப்போ ஃபுல்லாகவே வந்து ட்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சுற்றி இருக்கிறவங்கலாம். பாரேன் இப்படியெல்லாம் வேற நடந்திருக்கு, மாறனே எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிற மாதிரி இவங்க முன்னாடி நடிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. அப்படிங்களா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, நம்ம இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி, என்ன அலங்காரம் பண்ண வேணாமா அப்படின்னு சொன்னோன்னா, வாங்க வீரா மேடம் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மேக்கப்லாம் போட்டுட்டு இருக்கிறப்ப கண்மணிக்கு செம்மையான வந்து தலைவலி. என்னடா அது இப்படியெல்லாம் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, நம்மளோட திட்டத்தை எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. மாறன் மாட்டுக்கு ரூமுக்கு யதார்த்தமாக வரப்ப என்னடா சூப்பர் சூப்பராக டிசைன் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எப்பட்றா? நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, ட்ரெண்டியான டிசைனில் தானே உங்கள் ரூமே வந்து இப்போ அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சூப்பர்ண்ணே, உங்களை மாதிரி தில்லு எனக்கு வராமல் போயிடுச்சு. நானும் ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணேன், அவன் மண்டபத்துக்கு வந்து போனேன், நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டேன். என்ன பண்ணுறது, உங்களை மாதிரி நானும் தைரியமாக வந்து தாலி வந்து கட்டியிருக்கணும். சும்மானு இருடா, என்ன மாதிரி வந்து கட்டியிருந்தான்னு வச்சுக்கேன் போக வேண்டிதான். ஏதோ என்னை தூக்கி வந்து உள்ளே வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வீரா வந்து கொஞ்சமாவது மனசு மாறி என்ன காப்பாற்றணும்னு வந்தா வள்ளிக்காக, இல்லாட்டின்னு வச்சுக்கோங்க வேற ஒரு அலங்காரம் பண்ணியிருப்பீங்க எனக்காக, என்னெல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்கடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அண்ணா இன்னைக்கு தானே உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நைட்டு அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருக்காங்க சுற்றி இருக்கிறவங்களாம். ஐயோ ஏற்கனவே அவன் வந்து என் மேலே வந்து வெறுப்பை வந்து கக்கிக்கிட்டு இருக்கா, இதில் இவங்க வேறு எப்படி காமெடி பண்ணுறாங்க, உண்மையிலே என்னை ஏற்றுக்கிட்டாளா இல்லை ஏற்றுக்கிட்ட மாதிரி நடிக்கிறாளா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் வீரா வந்து நினச்சிக்கிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாறன் என்னென்ன வீராவை பற்றி உள்ள கனவா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசும்போது, ஆமாண்டா கனவு தான், வேற மாதிரி கனவு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு என்னை எப்படி தூக்கி போட்டு மிதிக்க போகிறான்னு தெரியலையே, எனக்கு கவலையாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டு வாசலில் நின்னப்ப ஒரு வாய் சாப்பாடு கூட கொடுக்கல, இப்போ என்ன ஆக போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அண்ணா அண்ணியோட மனசை வந்து மாற்றுங்கண்ணே, நிச்சயம் வந்து வீரா தான் இந்த வீட்டோட ரெண்டாவது மருமகனை தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. அண்ணி இப்படியே கோவத்தில் வந்து இருந்தாங்கன்னா சரி வராதுன்னு கார்த்தி வந்து ராகவன்ட்டு வந்து பேசுகிறாங்க. நீ எப்படா இவ்வளோ நல்லவனான அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து கார்த்திகிட்ட கேட்கும்போது, அண்ணா நம்ம தானே மனசை வந்து மாற்றணும், அப்பா ஏற்றுக்கல, ஆனால் கண்மணி அண்ணி வந்து அவங்க ரெண்டு பேரும் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அப்பா வந்து ஈஸியாக வந்து ஏற்றுப்பாங்க, அது உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் வந்து பேசுங்கன்னு சொன்னோன்னே கண்மணி கிட்ட வந்து பேச வராங்க கார்த்தியும் நம்ம ராகவனும். நீ அவங்கள ஏற்றுக்கிட்டேன்னு வச்சுக்கேன் இந்த குடும்பமே நல்லா இருக்கும், பழசெல்லாம் மறந்துரு கண்மணி, தப்புக்கு எல்லாத்துக்கும் அவன் மட்டும் காரணம் இல்லை, சும்மானு இருக்கீங்களா தம்பி, உங்கள் மேலே மதிப்பு மரியாதை எல்லாம் இருக்குது, அதை நீங்களே வந்து கெடுத்துக்காதீங்க, இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் தலையிடாதீங்க, அண்ணி நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் அமைதியாக இருங்க. பிரச்சனையிலேருந்து வெளியில் பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமான்னு தோணும், ஆனால் பிரச்சனைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் எப்படியெல்லாம் எங்களுக்கு அநியாயம் நடந்திருக்குன்னு தோணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம கண்மணி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறப்ப வீரா வந்து அலங்காரம் வந்து பண்ணி முடிச்சிடுறாங்க. வள்ளி வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. பரவாயில்லையே, நீங்கள் ரொம்ப சூப்பராக தான் என் மருமகளை வந்து அலங்காரம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல வள்ளி. சரி நீங்கள் போங்க, என் மருமகள்கிட்ட தனியாக வந்து பேசணுன்னொன்னே ஏ டிப்ஸ் எல்லாம் கொடுக்க போகிறாங்க. ஆமாம் நான் டிப்ஸ் கொடுக்க போகிறேன், நீ போய் பாரு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வெளியில் எல்லோரும் வந்து கியூட்டாலாக வந்து சிரிச்சுட்டு போகிறப்ப, உனக்கு ஒன்றும் தெரியாது இல்லை, நீ வந்து அந்த வீடியோவை பார்த்துட்டு தான் கண்மணியை தடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்க. ஆனால் மாறன் வந்து ரொம்ப நல்லவம்மா, மாறன் வந்து ஏற்றுக்க, கண்மணி வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததுக்கான காரணம் என்னன்னு உனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. இந்த குடும்பத்துக்கு அவளால் நிச்சயம் வந்து வாரிசெல்லாம் வந்து கொண்டு வர மாட்டா. ஏன் சொல்கிறேன்னா வாரிசு வந்துருச்சுன்னா இந்த குடும்பத்து மேலே வந்து ஒரு புடிமானம் வந்துடும், புடிமானம் வந்துருச்சுன்னா அப்புறம் அவன் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். அதுக்காக அவள் நிச்சயம் வந்து வாரிசு கொண்டு வர மாட்டா, எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நீ அவளோட சொந்த தங்கச்சி, என்னதான் நீ அவளை தடுத்தாலும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அன்பு பாசம்லாம் அப்படியே தானே இருக்கும், அதில் மாற்றமே வரப்போகிறது இல்லை. நீ வந்து இந்த வீட்டுக்கு வாரிசு வந்து கொடுத்துட்டேன்னு வச்சுக்கியேன், கண்டிப்பாக கண்மணி வந்து இது நம்ம தங்கச்சியோட வாழ்க்கை, தங்கச்சியோட பொண்ணு பையன் அப்படின்னு சந்தோஷமாக வந்து நினச்சி அவனும் வந்து மாற்றுறதுக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்க வீராங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. வள்ளியம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. ராகவன் வந்து என்னடா அது கண்மணி மனசை வந்து மாற்றவே முடியலங்கிற மாதிரி யோசிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. மாறன் மட்டும் கேஷுவலாக அந்த ரூமுக்கு வந்து போகிறாங்க. இப்போ வீரா கிட்ட நான் எப்படி பேசணும் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, வீரா நான் மாறன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே என்னடா இன்டர்வியூவாடா நடக்குது, கையெல்லாம் கொடுத்து வரவேற்றுக்கிட்டு என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போது வீரா வந்து சிரிச்ச முகமாக பால் சொம்பு எடுத்துகிட்டு அப்படியே வந்து ரூமுக்குள்ளே வந்து வராங்க. வந்தோடனே கதவை வந்து திறந்துட்டு கதவை வந்து சாத்துறாங்க. கிட்டக்க வந்தோடனே இந்தாங்க பால் சொம்புனோடனே அவங்க வந்து வாங்கும் போது ஸ்லிப் ஆகுது. பார்த்து பார்த்துங்கிற மாதிரி வீரா வந்து சிரிச்ச முகமாகவே பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா அது நம்ம வீட்டு வாசலில் நின்னப்ப இவ கண்டுக்கவே இல்லை, ஆனால் இப்போ இவ நடந்துக்கிற விதெல்லாம் பார்த்தா வேற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. வீரா என்னடா அது காலிலலாம் விழுவுறா, இது மாதிரி ஃபார்மாலிட்டிஸ்லாம் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்காது, நீ வந்து கேஷுவலாக வந்து உட்காரு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே உட்காடுறாங்க. மாறனும் வீராவும் ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக வந்து சிரிக்கிறாங்க. நிச்சயம் வந்து இது எல்லாம் கனவாக இருக்கும் தான் நினைக்கிறேன். வீரா நீ வந்து இவ்வளோ சீக்கிரம் மனசு மாறுவன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. மேபி கனவாக இருக்கலாம், இல்லாட்டி வீரா இனிமேட்டு தான் வந்து என் பக்கத்துலேயே இனிமேட்டு இருக்கக்கூடாது, நான் வந்து இந்த வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் வந்து நடிப்பேன், நம்ம ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழ்கிற மாதிரி, ஆனால் இந்த ரூம்குள்ளே நீ ஒரு மூலையில் இருக்கணும், நான் ஒரு மூலையில் இருக்கணுங்கிற மாதிரி தான் வீரா வந்து சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த விஷயம் வந்து வள்ளிக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க என்ன மாதிரி முடிவெடுப்பாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.